Praise the Lord. சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி ஆறாம் வசனம். கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. Psalms eighteen verse forty-six says, the Lord lives, praise to be the rock. கர்த்தர் ஜீவனுள்ளவர். இந்த சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதத்துல இதை நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது சவுலின் கைக்கு நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. கர்த்தர் தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கும் போது பாடின பாட்டு. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையிலும் தாவீதின் அனுபவத்துல பார்த்த அந்த பலவிதமான சத்துருக்களும் நம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாமும் போராடி கொண்டு நாம் ஜெயம் பெறுவதற்கு நாம் பிரயாசப்படுகிறோம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை, பாடுகள் இல்லாத இடமும் இல்லை. குடும்பத்திலும் உண்டு, சமுதாயத்திலும் உண்டு. இந்த உலகத்துல வாழுகின்ற நாள் வரையில நமக்கு எதிராய் வரக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கலாம். வேதம் சொல்லியிருக்கிறது, இப்படிப்பட்ட நிலையில தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவருடைய மகா பெரிய கிருபையினாலே தேவன் தெரிந்திருக்கிறார். கர்த்தர் ஜீவனுள்ளவர். வேதம் சொல்லியிருக்கிறது, என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. ஜீவனுள்ள தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஜெயத்தை கட்டளையிடுகிறார். இந்த நாளில நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எவ்வளோ போராட்டம், இந்த நாளை நம்ம பார்ப்போமா என்ற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நாட்களை நாம் கண்டிருக்கிறோம். நாம் எப்படி நாம் வாழ்வது, தப்பித்தோம் பிழைத்தோம் கூட எத்தனையோ நேரத்துல நாம் கடந்து வந்தோம், ஜீவன் தப்ப வந்தோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஜெயம் கொடுத்தார். எனவே ஜெயத்தை நம் வாழ்க்கையில சுதந்திரித்து கொண்ட தேவ பிள்ளைகள் கண்மலையாகிய தேவனை துதிக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த நாளிலே தேவனுடைய கரம் சொல்லியிருக்கிறது, இந்த இடத்துல என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்து இருப்பாராக.
இந்த நாளிலே தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் உங்க வாழ்க்கையில உயர்த்தும்படி தேவன் அவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த புதிய நாளிலே தேவனுடைய மகத்துவமுள்ள கரம், மாறாத கரம் உங்களை தாங்கும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த நேரத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக மன்றாடுகிறேன். அப்பா, உங்க தெய்வீக மகிமை, உங்க தெய்வீக கிருபை ஒவ்வொரு மேலும் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உங்க பிரசன்னம், உங்க ஆளுகை, உங்க மகிமை ஒவ்வொருவரையும் தாங்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கன்மலையான தேவன், உம்மை நாங்கள் துதிக்கும்படி எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்கள் வாழ்க்கையில எதிர்த்து வந்த எல்லா போராட்டங்களிலும் நீர் ஜெயம் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.